Samugam நேர்களுக்கு வணக்கம். நாட்டினுடைய ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க பதவியேற்றிருக்கிறார். அவர் பதவியேற்றதன் பின்னர் அரசியல் மட்டங்களில் பல்வேறு மாற்றங்கள் இடம்பெற்று வருகின்றன, இடம்பெற ஆரம்பித்திருக்கின்றன. ஏற்கனவே ஜனாதிபதியினுடைய செயலாளர் மற்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சினுடைய செயலாளர் மற்றும் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் என்று பல்வேறுபட்ட நியமனங்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன. அதே போன்று அமைச்சரவை இன்றைய தினம் பதவியேற்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. மேலும் அனுரகுமார திசாநாயக்க பல்வேறு மத ரீதியான விஜயங்களை மேற்கொண்டிருக்கின்றார். அது அது மாத்திரமல்ல, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு சர்வதேச மட்டங்களிலிருந்து செய்திகள் வந்திருக்கின்றன. ஆகவே இது தொடர்பான ஒரு சுருக்கமான தொகுப்பாகத்தான் இந்த காணொளி அமையப்போகின்றது. முதலில் தேசிய மக்கள் சக்தியினுடைய அரசாங்கத்தின் புதிய அமைச்சரவை இன்றைய தினம் பதவியேற்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த ஹரிணி அமரசூரிய இந்த அமைச்சரவையிலே பிரதமராக பதவியேற்பார். அவருக்கு கீழ் வெளிநாட்டு அலுவல்கள், பொது நிர்வாகம், கல்வி, மத விவகாரங்கள், ஊடகத்துறை, இளைஞர் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சு பதவிகள் அவருக்கு கீழ் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. மற்றும் வெளிநாட்டு தொழில் வாய்ப்புகள், தொழில் உறவுகள் அமைச்சு, சுகாதாரம், சிறுவர் மற்றும் மகளிர் விவகாரம், நகர அபிவிருத்தி மற்றும் வீடமைப்பு, சுற்றாடல் போன்ற அமைச்சுகளின் அமைச்சர் பதவிக்கு விஜித ஹேரத் நியமிக்கப்படவிருக்கின்றார். விஜித ஹேரத், ஹரிணி அமரசூரிய மற்றும் தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஆகிய மூவரும் பாராளுமன்ற உறுப்பினர்களாக ஜேவிபியை பிரதிநிதித்துவப்படுத்தி கடந்த அரசாங்கத்திலே இருந்தவர்கள் என்பது சுட்டிக்காட்டத்தக்கது. அவர்கள் மூவருக்கும் கீழ்தான் இந்த முக்கியமான அமைச்சுக்கள் கொண்டு வரப்படவிருக்கின்றன. அதேவேளை துறைமுகங்கள், விமான சேவை, விவசாயம், மீன்பிடி, வர்த்தகம், மின்சக்தி மற்றும் எரிசக்தி, போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை ஆகிய அமைச்சுக்கள் லக்ஷ்மண் நிபுண ஆராய்ச்சி அவருக்கு கீழ் இந்த அமைச்சுக்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. லக்ஷ்மண் நிபுண ஆராய்ச்சி ஜேவிபியினுடைய தற்போதைய நாடாளுமன்ற உறுப்பினராக நியமிக்கப்பட்டிருக்கின்ற ஒருவர். காரணம், ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க பதவியேற்றிருப்பதனால் அவருடைய வெற்றிடத்திற்காக நியமிக்கப்பட்டவர் தான் இந்த லக்ஷ்மண் நிபுண ஆராய்ச்சி. ஆகவே அவருக்கு கீழும் சில அமைச்சுக்கள் செல்வதற்கு காத்திருக்கின்றன. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்த அமைச்சரவையிலே பாதுகாப்பு அமைச்சு, பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு, நிதி அமைச்சு, முதலீடு, கைத்தொழில் அபிவிருத்தி, சுற்றுலாத்துறை அபிவிருத்தி இவை இவை சம்பந்தமான அமைச்சுக்களை தன்வசம் வைத்துக் கொள்ளவிருக்கின்றார். இதற்கிடையே குறுகிய நேரத்துக்குள் நாடாளுமன்றம் கூட்டப்பட்டு லக்ஷ்மண் நிபுண ஆராய்ச்சி எம்பியாக பதவி பிரமாணம் செய்து கொள்வார் என்று தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. அதன் பின்னர் புதிய அமைச்சரவை பதவியேற்கும். அதன் பிறகு நள்ளிரவுக்குள், பெரும்பாலும் நாளைய தினமாக இருக்கலாம், நாளைய தினம் நள்ளிரவுக்குள் பாராளுமன்றம், இலங்கை பாராளுமன்றம் கலைக்கப்படவிருக்கின்றது. ஆகவே பாராளுமன்றம் கலைக்கப்பட்டால் விரைவாக தேர்தல்கள் நடத்தப்பட வேண்டும், பாராளுமன்ற தேர்தல்கள் நடத்தப்பட வேண்டும். அது சில வேளைகளில் இந்த வருடத்தினுடைய நவம்பர் மாத பகுதியில் இடம்பெறலாம் என்றும் எதிர்வு கூறப்படுகின்றது. ஆகவே இப்பொழுது எதிர்பார்க்கப்படுகின்ற மிகப்பெரிய ஒரு செய்தியாக இருப்பது இந்த அனுரகுமார திசாநாயக்கவினுடைய புதிய அமைச்சரவையினுடைய பதவியேற்பு. அது இன்றைய தினம் இடம்பெறும். அதற்கான உடனடியான வெளியீடுகளையும் நாங்கள் உங்களுக்கு உடனுக்குடன் தருவதற்காக காத்திருக்கின்றோம். அனுரகுமார திசாநாயக்கவுக்கு சர்வதேச மட்டத்திலிருந்து ஒரு செய்தி வந்திருக்கின்றது. அதாவது இலங்கையினுடைய பொருளாதாரத்தை சரிவிலிருந்து மீட்பதற்கு மிக முக்கியமான ஒரு சர்வதேச அமைப்பாக இருப்பது இந்த சர்வதேச நாணய நிதியம். உங்களுக்கு தெரியும், கடந்த காலத்தில் முன்னாள் ஜனாதிபதியாக இருந்த Ranil Wickremesinghe I M F உடனான பல்வேறுபட்ட பேச்சுவார்த்தைகளுக்கு பின்னர் தானாகவே சில திட்டங்களை முன்மொழிந்து திட்ட வரைவுகளை வரைந்து அவற்றை சமர்ப்பித்து I M F இடமிருந்து பல்வேறு நிபந்தனைகளுக்கு உட்பட்டு கடனுதவிகளை பெற்று ஓரளவுக்கு எங்களுடைய நாட்டினுடைய பொருளாதாரத்தை ஸ்திரப்படுத்தி இருந்தார். குறிப்பாக சொல்வதானால் மக்கள் வரிசைகளில் நின்ற அந்த யுகத்தை அவர் முடிவுக்கு கொண்டு வந்திருந்தார் என்று கூறலாம். இருப்பினும் முழுமையாக நாடு இன்னமும் பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீளவில்லை. இந்த சந்தர்ப்பத்தில் தான் வலதுசாரி கொள்கைகளை உடைய அரசாங்கத்தினால் அரசாங்கங்களினால் ஆளப்பட்டு வந்த இலங்கையினுடைய அந்த அரசாங்க ஆட்சி இந்த முறை இடதுசாரி கொள்கைகளை உடைய ஒரு கட்சியிடம் சென்றிருக்கின்றது. ஆகவே அனுரகுமார திசாநாயக்க எப்படி ஐஎம்எஃப்ஐ கையாளுவார், மேற்குலகத்தை கையாளுவார், அதேவேளை மேற்குலகமும் ஐஎம்எஃப் மற்றும் உலக வங்கி போன்ற சர்வதேச நிறுவனங்களும் எப்படி அனுரகுமார திசாநாயக்கவை கையாளும், இது போன்ற பல்வேறு விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டிருந்தன. இருப்பினும் அவற்றையெல்லாம் தாண்டி அனுரகுமாரவுக்கு தற்பொழுது சர்வதேச நாணய நிதியம் ஒரு செய்தியை அனுப்பியிருக்கின்றது. இலங்கையை பொருளாதார மீட்சிக்கான பாதையில் இட்டு செல்வதற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடன் இணைந்து செயற்படுவதற்கு எதிர்பார்த்துள்ளோம் என்று சர்வதேச நாணய நிதியம் தெரிவித்திருக்கின்றது. ஆகவே இந்த நாணய நிதியத்தினுடனான நிபந்தனைகளில் பல்வேறு மாற்றங்களை அனுரகுமார திசாநாயக்க செய்வார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. அந்த நிபந்தனைகளை முழுமையாக Ranil Wickremesinghe ஏற்றுக்கொண்டது போன்று அவர் ஏற்றுக்கொள்வதில் பெரிய சிக்கல்கள் இருக்கும் அல்லது அவர் ஏற்றுக்கொள்ள மாட்டார் என்கின்ற கருத்துக்கள் இருந்தன. இவ்வாறான நிலையில்தான் அப்படி அவர் ஏற்றுக்கொள்ளாமல் விட்டால் அது மக்களுக்கு எவ்வளவு தூரம் சுமையாக மாறும் என்கின்ற ஒரு அச்சம் இருந்தது. இவ்வாறான நிலையில்தான் ஐஎம்எஃப் முதல் முதலில் தன்னுடைய கையை அனுரகுமாரவை நோக்கி நீட்டியிருக்கின்றது. அவர்கள் கூறியிருக்கின்றார்கள், அனுரகுமார திசாநாயக்கவுடன் இணைந்து செயற்படுவதற்கு எதிர்பார்த்துள்ளதாக இப்பொழுது தெரிவித்திருக்கின்றார்கள். சர்வதேச நாணய நிதியத்தினுடைய பேச்சாளர் ஒருவர் இதனை தெரிவித்திருக்கின்றார். இலங்கைக்கும் சர்வதேச பத்திரதாரர்களின் பிரதிநிதிகளுக்கும் இடையிலான கொள்கை அடிப்படையில் ஏற்படுத்திக் கொள்ளப்பட்ட உடன்படிக்கை அறிவிப்பை வரவேற்பதாகவும் சர்வதேச நாணய நிதியத்தினுடைய பிரதிநிதி குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த இந்த விடயம் இலங்கையின் கடன் மறுசீரமைப்பு செயற்பாட்டில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை பிரதிபலிக்கிறது என்றும் அவர் கூறியிருக்கின்றார். ஆகவே ஐஎம்எஃப் உடனான அந்த பேச்சுவார்த்தை, ஐஎம்எஃப் உடனான அந்த உடன்படிக்கை என்பது மிகவும் முக்கியமான ஒரு விடயமாக தற்போதைய காலகட்டத்தில் இலங்கைக்கு இருக்கின்றது. இலங்கையினுடைய பொருளாதார ஸ்திரத்தன்மையை தொடர்ச்சியாக பேணுவதற்கு இந்த விடயம் ஒரு முக்கியமான விடயமாக இருக்கின்றது. இதனை கையாளுவது அனுரகுமார திசாநாயக்கவுக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு பொறுப்பாகவும் கூட இருக்கின்றது. ஆகவே இதனை அவர் எப்படி கையாளப் போகின்றார், என்ன விதமான அணுகுமுறைகளை பயன்படுத்தப் போகின்றார் என்கின்ற ஒரு விடயம் இருக்கின்றது. அதனை பொறுத்துத்தான் மக்கள் மீது சுமைகள் ஏற்படுத்தப்படுமா அல்லது மக்களுக்கு இலகுவான வழிமுறைகளில் இந்த ஐஎம்எஃப்ஐ அவர் கையாளுவாரா போன்ற விடயங்கள் இருக்கின்றன. நாட்டை மீட்க வேண்டுமாக இருந்தால் சில கடினமான முறைகளை பின்பற்ற வேண்டியது அவசியமாக இருக்கலாம் என்பது அனுரகுமார தரப்பினருடைய ஒரு நிலைப்பாடாக இருக்கலாம் என்பது பொதுவான அவதானிப்பாக இருக்கின்றது. இருப்பினும் ஐஎம்எஃப் உடன் இணைந்து செயல்படுவதற்கு அனுரகுமார திசாநாயக்க எப்படியான முடிவுகளை எடுக்கப் போகின்றார் என்பதனை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டியிருக்கின்றது. இதேவேளை நாட்டில் பல்வேறு அரசியல் மட்ட மாற்றங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றன. உயர் பதவிகளை வகிப்பவர்கள் ராஜினாமா செய்து கொண்டிருக்கின்றார்கள். இதேவேளை ஏற்கனவே அனுரகுமார திசாநாயக்க தங்களுடைய தேர்தல் பிரச்சாரங்களின் போது இந்த விஞ்ஞாபனங்களிலே குறிப்பிட்டிருந்த ஒரு விடயம் அல்லது பிரச்சாரங்களின் போது அவர்கள் அளித்த வாக்குறுதி என்று கூட அதனை கூறலாம். அதாவது இந்த ஊழல் குற்றச்சாட்டுக்கள் மற்றும் நாட்டிலிருந்து பொதுமக்களினுடைய பணங்களை கொள்ளையடித்தவர்கள் இவர்களையெல்லாம் நாங்கள் கைது செய்வோம், அவர்களுக்கான தண்டனைகள் எல்லாம் வழங்கப்படும் என்கின்ற வாக்குறுதிகளை தேர்தல் பிரச்சாரங்களின் போது அனுரகுமார தரப்பினர் தெரிவித்து வந்தார்கள். அதற்கமைய தற்பொழுது அதிரடி நடவடிக்கைகள் இடம்பெற காத்திருக்கின்றன என்கின்ற செய்திகளும் வெளியாகிய வண்ணம் இருக்கின்றன. அந்த வகையில் அனுரகுமார ஒரு ஒரு அதிரடி உத்தரவை பிறப்பித்திருப்பதாக செய்தி வெளியாகி இருக்கின்றது. விமான நிலையங்களில் இதற்கான சில முன்னோட்டங்கள் இடம்பெற்று வருவதாகவும் அறிய முடிகிறது. ஏனென்றால் விமான நிலையத்தில் பல்வேறுபட்ட அரசியல்வாதிகளினுடைய மனைவி மனைவிமார் விமான நிலையங்களினூடாக வெளிநாடுகளுக்கு தப்பிச் செல்வதாக செய்திகள் வெளியாகிய வண்ணம் இருக்கின்றன. அதேவேளை அரசியல்வாதிகள் சிலர் விமான நிலையம் சென்ற போதும் அவர்கள் குடிவரவு அதிகாரிகளால் திருப்பி அனுப்பப்பட்டுள்ளதாகவும் செய்திகள் வெளி வெளியாகி இருக்கின்றன, தெரிய வருகின்றது. ஆகையினால் அனுரகுமார திசாநாயக்கவினுடைய உத்தரவுக்கு அமைய சுமார் முப்பது பேரினுடைய விவரங்கள் விமான நிலைய அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிய வருகின்றது. அவர்கள் த அவர்களைத்தான் அவர்களில் யாராவது வெளிநாடுகளுக்கு செல்வதற்கு முயற்சித்தால் அவர்களை திருப்பி அனுப்புவதாக அந்த திட்டம் இருக்கலாம். ஆகவே இதன் காரணத்தினால் பல அரசியல்வாதிகள் இப்பொழுது பய பீதியில் இருப்பதாக தெரிய வருகின்றது. ஏற்கனவே கடந்த ஆட்சியின் போது முக்கிய அமைச்சு பதவிகளை வகித்தவர்களினுடைய மனைவிகள், பிள்ளைகள் வெளிநாடுகளுக்கு தப்பிச் சென்றிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருந்ததை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இந்த நிலையில்தான் நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டதன் பின்னர், அதாவது பெரும்பாலும் நாளை நள்ளிரவுக்கு பின்பதாக, நள்ளிரவாக அது இருக்கலாம். ஆகவே ஆகையால் நாளை நள்ளிரவுக்கு பின்பு ஊழலில் ஈடுபட்டவர்களுக்கு எதிரான சட்ட நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்படும் என்று எதிர்பார்க்கலாம். நீதிமன்றம் ஊடாக இவர்களுக்கு எதிரான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். ஏற்கனவே இவ்வாறான தகவல்கள் வெளியாக இருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இதேவேளை நாட்டை திவாலாக்கிய அனுபவம் எங்களுக்கு இல்லை என்று தேசிய மக்கள் சக்தியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்திருக்கின்றார். அதாவது பிரதமராக பொறுப்பை ஏற்பார் என்று எதிர்பார்க்கப்படுகின்ற ஹரிணி அமரசூரிய தெரிவித்திருக்கின்றார். புதிய அரசாங்கத்தினுடைய அனுபவம் பற்றி பல கேள்விகள் எழுப்பப்பட்டிருந்தன, ஊடகவியலாளர்களால் எழுப்பப்பட்டிருந்தன. ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க பதவியேற்றதன் பின்னர் இதற்கான ஒரு பதிலாகத்தான் அவர் இந்த விடயத்தை கூறியிருக்கின்றார். அனுபவம், நாட்டை ஆட்சி செய்கின்ற அனுபவத்தை நாங்கள் வேலை செய்வதனூடாக பெற்றுக்கொள்வோம் என்று அவர் தெரிவித்திருந்தார். அது ஒரு விடயம். இரண்டாவதாக, எவ்வாறாயினும் நாட்டை திவாலாக்கிய ஒரு அனுபவம் எங்களுக்கு கிடையாது என்கின்ற ஒரு விடயத்தையும் தெரிவித்திருக்கின்றார். ஆகவே மறைமுகமாக இதற்கு முன்னர் இருந்த அரசியல் தலைவர்கள், அரசியல்வாதிகள் இந்த நாட்டை திவாலாக்குவதற்கு ஒரு காரணமாக அமைந்திருக்கின்றார்கள் என்பதனைத்தான் ஹரிணி அமரசூரிய அந்த கருத்தினூடாக கூறியிருக்கின்றார் என்று கூட நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இதேவேளை ஜனாதிபதியாக பதவியேற்றிருக்கின்ற அனுரகுமார திசாநாயக்க பல்வேறு மத ரீதியான விஜயங்களை மேற்கொண்டிருக்கின்றார். நேற்றைய தினம் பிற்பகல் கொழும்பு தவட்டகக பள்ளிவாசலுக்கு அவர் விஜயம் மேற்கொண்டிருக்கின்றார். அங்கே மௌலவிகளை சந்தித்திருக்கின்றார். அவருக்கான வாழ்த்துக்களை அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். மேலும் பல்வேறு மத சம்பிரதாயங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. மேலும் ஜனாதிபதியாக பதவியேற்றதன் பின்னர் நேற்று பிற்பகல் பொரள பேராயரின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் பேராயர் மல்கம் ரஞ்சித் கர்தினால் ஆண்டகையையும் அவர் சென்று சந்தித்திருக்கின்றார். அங்கே அந்த புத்தகத்தில் அவர் தன்னுடைய கையெழுத்தை இட்டிருக்கின்றார். மேலும் அதே போன்று உயர் பௌத்த பீடமாக இருக்கக்கூடிய தலதா மாளிகாவுக்கும் அவர் சென்று தன்னுடைய கையெழுத்தை பதித்திருந்த படங்கள் எல்லாம் சமூக வலைத்தளங்களில் வெளியாக இருந்ததை நீங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருந்திருக்கும். இப்படி அவர் மத சம்பிரதாய ரீதியான விஜயங்களை நேற்றைய தினம் மேற்கொண்டிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இதேவேளை அரசியல் அதிகார மட்டத்தில், அதாவது நிறைவேற்று அதிகார மட்டங்களிலும் இப்பொழுது மாற்றங்கள் ஆரம்பித்திருக்கின்றன. ஆளுநர்கள் பதவி விலக ஆரம்பித்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான் உட்பட ஆறு ஆளுநர்கள் ராஜினாமா செய்திருப்பதாக ஒரு செய்தி வெளியாகி இருக்கின்றது. மேலும் வடக்கு ஆளுநர், குறிப்பாக வடக்கு மாகாணத்தினுடைய ஆளுநர் பி எஸ் எம் சார்ல்ஸ் அவர்களும் பதவி விலகி இருக்கின்றார். இது தவிர கடந்த கால அரசாங்கத்தில் முக்கிய அமைச்சு பதவிகளை வகித்த ஒருவர் அலி சப்ரி இப்பொழுது அரசியலிலிருந்து விலகுவதாக ஒரு முடிவை எடுத்திருப்பதாகவும் செய்திகள் வெளியாக இருக்கின்றன. ஆகவே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினுடைய அரசாங்கம் அவருடைய பதவியேற்பு எவ்வாறானதொரு மாற்றமாக இலங்கைக்கு இருக்கிறதோ அதுபோன்றே இலங்கை அரசியல் மற்றும் அரசாங்க தளத்தின் பல்வேறு மட்டங்களில் இப்பொழுது மாற்றங்களை ஏற்படுத்த ஆரம்பித்திருக்கின்றது என்பதனை நாங்கள் கூறிக்கொள்ளலாம். தொடர்ந்தும் இணைந்திருங்கள். ஜனாதிபதியினுடைய பதவியேற்பின் பின்னரான பல்வேறுபட்ட மாற்றங்கள் தொடர்பான உடனுக்குடனான செய்திகளை நாங்கள் உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு காத்திருக்கின்றோம்.
இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.